Welcome to Madhura Beauty Tips. கண்களுக்கு அடியில் வர கருவளையத்துக்கு வயதாகிறது, ட்ரை ஸ்கின், அதிகப்படியாக கம்ப்யூட்டர், டிவி, மொபைல் யூஸ் பண்ணுறது, தூக்கத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு முழிச்சு வேலை பார்க்கறது, மன அழுத்தம், ஒழுங்காக சாப்பிடாம இருக்கிறதுன்னு காரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். கண் கருவளையம் மறைய ஒரு நல்ல ஹோம் ரெமெடி சொல்கிறேன். அதுக்கு நமக்கு தேவையானது தக்காளி மற்றும் லெமன். நீங்கள் இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி ஜூஸ் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் தக்காளி ஜூஸ் மற்றும் 2 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை கண் கருவளையம்ல அப்ளை பண்ணுங்க. 2 நிமிஷம் மென்மையாக மசாஜ் கொடுங்க. ஒரு 15 நிமிஷம் விட்டு நார்மல் வாட்டரில் கழுவிக்கலாம். தக்காளியில் ப்ளீச்சிங் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்கு. ஸ்கின்னோட கலரை மாற்ற தக்காளி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெமெடியில் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணாமல் தக்காளியை மட்டும் கூட அப்ளை பண்ணலாம். இதை ஒரு வாரம் தொடர்ந்து செஞ்சால் கருவளையம் எளிதில் மறையும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.